உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் ஆழி தேரோட்டம் கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பக்ருதீன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பக்ருதீன், தற்போது இந்த ஆழி தேரோட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த ஆழி தேரோட்டத்தின் சிறப்பு மற்றும் முக்கியத்துவம் என்ன?
சைவ சமயத்தின் தலைமை பீடமாகவும் பெரிய கோவில் என அழைக்கப்படும் வரலாற்று சிறப்புமிக்க திருவாரூர் தியாகராஜ சுவாமி ஆலயத்தின் முக்கிய விழாவான பங்குனி உத்திர பெருவிழா கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் இருபத்தி நான்காம் நாள் விழாவாக ஆழித்தேரோட்ட விழாவை ஒட்டி நேற்று இரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி ஆலயத்திலிருந்து அஜப்பா நடத்து நடனத்துடன் ஆழித்தேருக்கு எழுந்தருளி தொடர்ந்து இருபத்தி நான்காம் நாளான இன்று அதிகாலை தியாகராஜ சுவாமி திருத்தேரில் எழுந்தருளி அந்த பூஜையெல்லாம் நடைபெற்றன. பின்னர் காலை ஐந்து மணிக்கு அருள்மிகு விநாயகர், சுப்பிரமணியர் ஆகிய சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு அவர்கள் எழுந்தருளிய தேர் வடம் பிடித்து இழுக்கப்பட்டது. தொடர்ந்து தற்போது தேரோட்டம் என்பது காலை சரியாக ஒன்பது ஐந்து மணிக்கு ஆழித்தேர் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஆழித்தேர் வடம் பிடித்து தற்போது இழுக்கப்பட்டு வரும் காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. ஆதீனங்கள் வடம் பிடித்து இழுக்க தேரோட்டத்தை துவக்கி வைத்ததை அடுத்து ஆழி தேரோட்டமானது தற்போது ஆடி அசைந்து செல்லும் காட்சியை பார்க்கிறோம். லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த தேரோட்டத்தில் கலந்து கொண்டு ஆரூரா தியாகராஜா என கோஷமிட்டவாறு சரண கோஷமிட்டவாறு ஆழித்தேரை வடம்பிடித்து இழுத்து வரும் காட்சியை பார்க்கிறோம். நிலையடியிலிருந்து புறப்பட்ட ஆழித்தேரானது அசைந்தாடி வீதிகளில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆழி தேரோட்டத்தை ஒட்டி திருவாரூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணிகளை பொறுத்தவரை திருவாரூர் எஸ்பி கருண்கரட் தலைமையில் இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த கூட்டத்தையும் உயர் கோபுரங்கள் கண் அமைத்து தற்போது இந்த கூட்டத்தையும் கண்காணித்து வருகிறார்கள். ஆழி தேரோட்டத்தில் பங்கேற்பதற்காக திருவாரூர் திருவாரூர் மாவட்டம் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் அதே போன்று பல்வேறு வெளி மாநிலங்களிலிருந்தும் அதிக அளவு பக்தர்கள் வருகை தந்து தற்போது இந்த தேரின் வழிபாட்டை கண்டு ரசித்து வருகின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பக்ருதீன். உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் ஆழி தேரோட்டமானது கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவாரூரே விழாக்கோலம் பூண்டது போல காட்சியளிக்கிறது. உலக பிரசித்தி பெற்ற இந்த ஆழி தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து செல்கின்றனர். அரோகரா தியாகேசா என பக்தி முழக்கத்துடன் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து செல்கின்றனர். அங்கு இருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இந்த ஆழி தேரோட்டமானது தொடங்கி தற்போது கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. பாதுகாப்பு பணிக்காக தற்போது ஏராளமான போலீசார் அங்கு குவிக்கப்பட்டிருக்கின்றனர். பக்தர்களின் பாதுகாப்பு கருதி அங்கு பல்வேறு போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். அதிகாலையில் விநாயகர் தேரோட்டம் நடைபெற்ற நிலையில் தற்போது இந்த ஆழி தேரோட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொன்னூற்று ஆறு அடி உயரம் கொண்ட இந்த தேரானது வீதிகளில் இழுத்து செல்லப்படக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இந்த ஆழி தேரோட்டத்தை ஒட்டி அந்த திருவாரூர் மாவட்டமே களைகட்டி காணப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். உலக பிரசித்தி பெற்ற இந்த ஆழி தேரோட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து செல்கின்றனர். அரோகரா தியாகேசா என பக்தி முழக்கத்துடன் பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து செல்கின்றனர். திருவாரூர் மாவட்டத்தில் இந்த சிறப்பு பெற்ற ஆழி தேரோட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. கூடுதலாக விவரங்களை பகிர இணைகிறார் ஆன்மீக சொற்பொழிவாளர் திருச்சிற்றம்பலம். வணக்கம், இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி. தற்போது இந்த பிரசித்தி பெற்ற ஆழி தேரோட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது சிறப்பு மற்றும் முக்கியத்துவம் என்ன?
கண்டிப்பாக ஆரூரமர்ந்த அரசையை போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. அற்புதமான நம்முடைய திருவாரூர் திருத்தேரோட்டம் என்பது காலத்தால் மிக மிக பழமையான தொன்மையான திருத்தேரோட்டம் என்று பார்க்கின்றோம். இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, கிட்டத்தட்ட கிபி ஆறாம் நூற்றாண்டிலேயே நம்முடைய ஆழித்தேர் என்பது சொல்லக்கூடிய இந்த பெரிய தேரானது ஓடிய ஒரு பழம் சிறப்பிற்குரியது. நம்முடைய திருநாவுக்கரச பெருமான் தான் அழகா தேவாரம் பாடக்கூடிய காலத்துல ஆழித்தேர் வித்தகனை யான் கண்டது ஆரூரே என்று தேவார பதிகத்திலே ஆறாம் நூற்றாண்டுல, அப்ப பாருங்க, கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நம்முடைய திருவாரூரில் நடைபெறக்கூடிய அந்த திருத்தேரோட்டம் என்பது புகழ்பெற்ற ஒரு திருவிழாவாக பார்க்கின்றோம். அதுவும் குறிப்பாக பங்குனி பெருவிழா என்று சொல்லக்கூடிய பங்குனி உத்திரத்திலே தான் இந்த திருத்தேரோட்டம் நடைபெறுகின்றது. அந்த பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்பையும் நம்முடைய திருவாரூர் தியாகேஸ்வருக்கு நடைபெறக்கூடிய அந்த விழா காட்சிகளை எல்லாம் நம்முடைய தேவார பதிகங்களை நம்முடைய திருநாவுக்கரசர் பதிவு செய்கின்றார். அதுல குறிப்பாக சொல்லுகின்ற காலத்துல இப்ப பாக்குறமே நம்ம எல்லாரும் அங்க அடியார்கள் எல்லாருமே ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசா என்று ஆரூர் பெருமானுடைய அந்த நாமத்தை சொல்லி அவர்களெல்லாம் வடம் பிடித்து இழுத்து வரக்கூடிய காட்சியை காண்கின்றோம். இது போல யார் முதல் முதல்ல ஆரூரா ஆரூரா என்று யார் இறைவனுடைய நாமத்தை உச்சரித்தவாறு அந்த தேரோடக்கூடிய அந்த திருவீதியிலே வந்தார்களான்னா நான் முகனும் நாராயணனும் வந்தார்களாம். நாராயணனும் நான்முகனும் வருவதற்கு முன்னதாக நம்முடைய ஆழித்தேரானது புறப்பட்டு விட்டது. அந்த திருத்தேரினை காணாது அவர்கள் எங்கே தியாகேச பெருமான், எங்கே ஆரூர் பெருமான் என்று அவர்கள் அந்த திருத்தேர் ஓடிய அந்த தடம் இருக்கு இல்லையா, அந்த தடத்தை பற்றியவாறு அவர்கள் ஆரூரா ஆரூரா என்று அவர்கள் இறைவனுடைய நாமத்தை உச்சரித்தவாறு அந்த திருத்தேரினுடைய பின்புறத்திலேயே அவர்கள் வந்தார்கள் என்பது நம்முடைய நாவுக்கரச பெருமான் சொல்லுகின்றார். ஓரூரும் ஒழியாமே ஒற்றியெங்கும் உலகமெல்லாம் திரி தந்து நின்னை காண்பான், தேரூரும் நெடுவீதி பற்றி நின்று திருமாலும் நான்முகனும் தேர்ந்தும் காணா ஆரூரா ஆரூரா என்கின்றார்கள் அமர்கலன் பெருமானே ஆரூராயே. ஆகினாலே அற்புதமான இந்த ஆழித்தேரோட்டம் என்பது நம்முடைய சைவ சமயத்துடைய தொன்மை தானமாக உலகின் முதல் சிவாலயமாகவே திகழக்கூடிய திருவாரூர் திருத்தே திருக்கோயில் என்பது மிக மிக தொன்மையான தலம். ஏன்னா நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான் இந்த தலத்திலே தான் பாடுகின்ற காலத்திலே திருவாரூரில் இருக்கக்கூடிய புற்றிடம் கொண்டார் என்பவர் காலத்தால் கணிக்க முடியாத தொன்மையான சிவலிங்கமூர்த்தின்னு பார்க்கிறோம். அவருக்கு புற்றிடம் கொண்டார் வன்மீகநாதர்னு பேரு. அவர் எழுதிருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு பூங்கோயில் என்றும் நம்முடைய திருவாரூர் தியாகராஜ சுவாமியுடைய ஆலயத்திற்கு கமலாலயம் என்றும் அழகான பெயர். ஏன்னா இங்கதான் பாடும்போது அப்பர் சுவாமிகள் கேட்கின்றார், அப்பா வேதங்கள் மொழிவதற்கு முன்னோ பின்னோ அணி தில்லை என்று சொல்லக்கூடிய நம்முடைய சிதம்பரத்திற்கும் காலத்தால் முன் தொன்மையான தலம் இந்த திருவாரூர் தான. அணிதில்லை அம்பலத்தே ஆடுதற்கு முன்னோ பின்னோ அணி ஆரூர் கோயிலா கொண்டார் என்று நம்முடைய சைவ சமயத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நிகழ்வுகளையும் அத்துணை சிவதலங்களுக்கும் காலத்தால் முற்பட்ட முதல் சிவாலயமாக தோன்றியது நம்முடைய திருவாரூர் திருக்கோயில் என்பதை ஒரு தனி பதிகமாகவே பாடி சிறப்பித்திருப்பார். அப்படிப்பட்ட தொன்மையான நம்முடைய சைவ சமயத்துடைய முதற் பெரும் கோயிலாகி நம்முடைய திருவாரூர் தியாகராஜ பெருமான் அவருக்கு பாத்தீங்கன்னா என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, யாருன்னா முசுகுந்த சோழ சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய சோழ சக்கரவர்த்திகளே நம்முடைய தேவேந்திரனிடத்தை இருந்து நம்முடைய தியாகேச பெருமானை அவர் கொண்டு வந்தார்னு பார்க்கிறோம். ஏன்னா நம்முடைய தியாகேச பெருமானுடைய வழிபாடு என்பது அவர் யாருக்காக முதல் முதல்ல காட்சி கொடுத்தார் அப்படின்னா நம்முடைய சீரேற திருமால் என்று சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவுக்கு தான். ஏன்னா மகாவிஷ்ணுவிற்கும் மகாலட்சுமிக்கும் புத்திர பேர் இல்லாத காலத்திலே நம்முடைய நாராயணனும் மகாலட்சுமியும் திருவாரூர் தலத்திலே தவம் புரிந்து அவர்கள் பெருமானுடைய அருளினாலே புத்திர பேரு வாய்த்தார்கள் என்று பார்க்கின்றோம். அப்படி பெருமான் அவருக்கு காட்சி தந்த வடிவமே சோமாஸ்கந்த வடிவம் என்று சொல்லக்கூடிய தியாகேச பெருமானுடைய வடிவம். அவர் தன்னுடைய மார்பிலே நம்முடைய தியாகராஜ சுவாமியை இருத்தி அந்த நாள்தோறும் யோகத்திலே அவரை வணங்கி வந்த அந்த அற்புதமான திருக்கோலத்திலே தான் நம்முடைய திருவாரூர் இன்னைக்கும் பார்க்கிறோம். மகாவிஷ்ணுடைய மார்பிலே நம்முடைய தியாகேச பெருமான் எழுந்தளக்கூடிய காட்சியையும் அவருடைய உச்சுவாசம் நிச்சுவாசம் என்று சொல்லக்கூடிய மூச்சு காற்றிற்கு ஏற்றவாறு நம்முடைய திருவாரூர் தியாகராஜ சுவாமி மேலும் கீழுமாக மேலும் கீழுமாக அந்த அசையக்கூடிய அசைவினையே அஜபா நடனம் என்று சொல்லக்கூடிய திருநடனம் புரியக்கூடியவராக நம்முடைய தியாகேச பெருமான் அங்கே காட்சி தருகின்றார். நேற்றைய தினத்திலே பார்த்தோம், நம்முடைய தியாகராஜ பெருமான் நேற்றைக்கு அவருடைய யதாஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சன்னிதானத்திலிருந்து புறப்பட்டு நம்முடைய சபாபதி மண்டபம் வந்து அங்கிருந்து நேற்றைக்கு தேருக்கு வரக்கூடிய காலத்திலே அஜபா நடனம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான அந்த நடனத்தை புரிந்தவாறே நேராக திருத்தேருக்கு நேரத்துக்கு எழுந்தருளினார் என்று பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பிற்குரிய திருத்தலம். அவர் ஆராதித்த மகாவிஷ்ணு ஆராதித்த நம்முடைய தியாகராஜ பெருமானை தேவேந்திரன் பெற்று புத்திர பேரு வாய்க்க பெற்றான். அவன் பூசித்த பெருமானை தான் நம்முடைய முசுகுந்த சோழன் பெற்றான். பெற்று ஆறு ஏனைய ஆறு தலங்களாக திகழக்கூடிய சப்த விடங்க தலங்கள் என்று சொல்லக்கூடிய ஏழு ஊர்கள் கூடிய தியாகேச பெருமானையும் முசுகுந்த சோழ சக்கரவர்த்தியே தியாபித்தார் என்று பார்க்கின்றோம். ஆகினாலே அற்புதமான நம்முடைய இந்த ஏழு தலங்கள் என்று சொல்லக்கூடிய சப்த விடங்க தலங்களை சொல்லுகின்ற காலத்தை சொல்லுவார்கள். அது என்னென்னும் போது சீரார் திருவாரூர், தென்னாகை, நள்ளாறு, காரார் மறைக்காடு, காராயில் பேரான ஒத்த திருவாய்மூர், உவந்த திருக்கோளிலி, சப்த விடங்க தலங்கள் என்று இந்த ஏழு தியாகராஜ பெருமாவுடைய கோயில்களிலேயே முதல் பெரும் கோயிலாக திகழக்கூடிய மூல தியாகர் யார் யாருன்னு சொன்னா நம்முடைய திருவாரூர் தியாகராஜ சுவாமி.
இணைப்பில் வந்து உங்களுடைய விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு திருச்சிற்றம்பலம்.